ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது Smart Vivasayi யூடியூப் சேனல். நான் வந்து உங்களுடைய ஜிஎம் பேசுறேன். TNAயோட அப்டேட் தான் சொல்ல போறேன். ஸோ அதுக்கு முன்னாடி என்னுடைய யூடியூப் சேனலான Smart Vivasayi யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறந்துடாம வந்து பெல் ஐக்கானை வந்து ப்ரெஸ் பண்ணுங்க. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நேற்று பாத்தீங்கன்னா TNAயோட சீட் அலாட்மெண்ட் வந்து ஈவினிங் 6 மணிக்கு வந்து ரிலீஸ் பண்ணாங்க. பட் அதுல வந்து நிறைய குழப்பங்கள் இருந்துச்சு. 150 ரேஞ்ச் எடுத்தவங்களுக்கு கவர்மெண்ட் காலேஜ் கிடைச்சிருந்துச்சு. 180 அந்த மாதிரி ரேங்க் ரேஞ்ச் எடுத்தவங்களுக்கு பாத்தீங்கன்னா வந்து பிரைவேட் காலேஜஸ்லாம் வந்து கிடைச்சிருந்துச்சு. ஸோ அந்த மாதிரியான குழப்பங்கள் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வந்து டேட் வந்து மாறி மாறி வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ கொஞ்ச நேரத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா சர்வர் எரர் ஆகி ஸோ அந்த வியூ சீட் அலாட்மெண்ட் அப்படிங்கிற காலத்தையே வந்து அவங்க வந்து எடுத்துட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து ஒரு 7 மணிக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி UG seat allotment testing progress finalised சீக்கிரமா ரிலீஸ் பண்ணுவோம் அப்படிங்கிறத மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ இன்னைக்கு காலையில நான் வந்து செக் பண்ணி பார்க்கும்போது அவங்க வந்து ப்ராப்பரா சீட் அலாட்மெண்ட் பண்ணிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ போய் பாத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து வியூ சீட் அலாட்மெண்ட் அப்படிங்கிற காலம் வந்து மறுபடியும் வந்து ஓப்பன் ஆகிருக்கும். வந்து இப்போ வந்து ப்ராப்பரா வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இதுதான் இப்போதைக்கு உள்ள அப்டேட். ஸோ அந்த அப்டேட்டை வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். ஸோ இதுதான் அந்த அப்டேட். பாத்தீங்கன்னா வந்து வியூ சீட் அலாட்மெண்ட் அப்படின்னு வந்து உங்களுக்கு மறுபடியும் வந்து காலம் தோண ஆரம்பிச்சிருச்சு. பாத்தீங்கன்னா வந்து ப்ராப்பரா போட்டிருக்காங்க. C1 and அடுத்து பாத்தீங்கன்னா என்ன காலேஜ் அலாட்மெண்ட், அந்த டிகிரி ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துருக்காங்க, seat allotted and print application கொடுத்துருக்காங்க. ஸோ நேற்று வந்தாப்புல இதுல என்ன ஒண்ணு, நேற்று வந்தாப்புல பே அட்மிஷன் ஃபீஸ் அப்படிங்கிற காலத்துல வந்து அந்த லிங்க் வந்து கிடையாது. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? கூடிய சீக்கிரத்துல இன்னைக்கு வந்து அவங்க வந்து அப்டேட் பண்றதுக்கு வந்து சான்ஸ் வந்து நிறைய இருக்கு. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அப்படின்னா அதுக்குன்னு ஒரு தனியா வந்து காலம் வந்து அவங்க வந்து மெயின் லிங்க்ல வந்து அவங்க வந்து கொடுக்கலாம். ஸோ அது வந்து இன்னும் போக போக தான் இன்னைக்கு தான் வந்து நம்மளுக்கு வந்து தெரிய ஆரம்பிக்கும். அப்படின்னா நேரா வந்து கட்டுங்க அப்படின்னு கூட வந்து அவங்க வந்து சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ அதை பத்தி இது பண்ண வேணாம். கூடிய சீக்கிரம் வர்றதுக்கு சான்சஸ் இருக்கு. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ இதுதான் இப்போதைக்குன்னு உள்ள ப்ராப்பர் அப்டேட். ஸோ மறுபடியும் வந்து அவங்க ப்ராப்பரா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத மட்டும் பாருங்க. ஸோ உங்களுடைய சீட் அலாட் ஆயிருக்கா அப்படிங்கிறத வந்து உங்களுடைய லாகின் ஐடியில போய் செக் பண்ணி பாத்துங்க. ஸோ சீட் அலாட்மெண்ட் ஆயிருந்தா ஸோ இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து ஒரு காலம் வந்து வரும். இந்த மட்டும் சீட் இதுன்னு வரும். ஒருவேளை இன்கேஸ் உங்களுக்கு வந்து சீட் அலாட்மெண்ட் ஆகல அப்படின்னா இந்த மாதிரி C1 எல்லாமே வந்து not got chance அப்படின்னு வந்து உங்களுக்கு வந்து வரும். ஸோ இவங்கெல்லாம் ஸோ அடுத்து பேஸ் 2 சீட் அலாட்மெண்ட் காண்டி வெயிட் பண்ணி பாருங்க. ஒரு வந்து ஒருவேளை சீட் அலாட்மெண்ட் ஆகுறதுக்கு வந்து சான்சஸ் வந்து இருக்கு. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ இந்த மாதிரி சீட் கிடைக்கலாம், not got chance தான் உங்களுக்கு வந்து வரும். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ இதுதான் இப்போதைக்கு உள்ள TNAல உள்ள வந்து அப்டேட் வந்து சீட் அலாட்மெண்ட் ஆயிருக்கிறது. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? போய் செக் பண்ணி பாருங்க. ஏதாவது சந்தேகம்னா கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன்ல என்னோட phone number and WhatsApp number கொடுக்குறேன். தாராளமா எனக்கு வந்து கால் பண்ணி கேளுங்க. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ சனி ஞாயிறு நான் வந்து ஃப்ரீயா தான் இருப்பேன். ஸோ என்னால முடிஞ்ச அளவு வந்து உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்றேன் அன்டில் எண்டிங் காலேஜ் ஜாயின் பண்ற வரைக்கும். ஓகேங்களா friends? Thank you and thank you very much. இதை ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து தெரியட்டும். Okay friends, thank you.